கசாப்பு கடைக்காரன்ட்ட தான் போய் ஆடு சிக்கும். அந்த மாதிரி இந்த ஆடு போய் கசாப்பு கடைக்காரன்ட்ட நல்லா சிக்கி இருக்கு. இவர் ஒன்னும் எஸ்பி வேலுமணியை கூப்பிட்டு போகல. எஸ்பி வேலுமணி இவர் போயிட்டாருங்கிற தகவல் தெரிஞ்சு பின்னாடியே துரத்திட்டு போனாரு. அதுதான் அங்க நடந்த உண்மை. இன்றைக்கு இவ்வளவு சர்ச்சைகள் வந்திருக்குல்ல, கார் மாறி எல்லாம் போனாங்க, இதெல்லாம் பண்ணாங்கன்னு. உங்க கார்லயே போங்க சார், என்ன சார் பிரச்சனை இருக்கு? காலைல சந்திப்போம்னு சொல்லிட்டு வர்றாரு. சொல்லிட்டு வந்தவரு காலையில திடீரென புறப்பட்டு டெல்லிக்கு போறாரு. அப்ப அதிகாலையில் நடந்த சம்பவம் என்ன? அந்த இரவுக்குள் யாரிடம் இவர் பேசினார்? இதுதான் இங்க பேசப்பட வேண்டிய செய்தி. திடீரென மிட் நைட்ல ஒரு போன் கால் வந்த உடனே என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க அப்படின்னு அண்ணன் ஜெயக்குமார் கதறாரு. இப்ப இந்த எந்த கணக்குல நீங்க எடுப்பீங்க? நீங்க மெகா கூட்டணி அமைச்சாலும் அது பாஜக அண்டர்ல தானே. நீங்க இங்க ஒப்பந்தத்தை போட்டு கை குலுக்க வேண்டியது யாரு? எங்க அண்ணன்ட்ட தான். அண்ணா வணக்கங்கண்ணா, வாங்கண்ணா, அண்ணா அண்ணா அதெல்லாம் நம்ம பேசிக்கலாம்ண்ணா, அதெல்லாம் ஒண்ணு இல்லைண்ணா, ஒண்ணு இல்லைண்ணா, கொங்குல நம்ம பாத்துக்கலாங்கண்ணா அப்படின்னு உங்களை தொங்குல விட போறாருல, அவர்கிட்ட நீங்க ஒப்பந்தம் போட போறீங்களா? எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீங்க போட போறீங்க? ஏன் உங்க தலைவர்கள்லாம் யாருமே அன்னைக்கு இல்ல இல்ல அப்படி ஒரு ஒப்பந்தமே இல்லைன்னு சொல்லல? ஓராண்டு காலம் கடந்த பிறகு இன்னைக்கு அப்படி ஒரு ஒப்பந்தமே இல்லையே, அப்படி நான் பேசவே இல்லையேன்னு பேசுறாரு. இது பச்சை துரோகம் இல்லையா? அதிமுக என்கிற சவப்பெட்டிக்கு கடைசி ஆணியை அறைந்து விட்டார் edappadi palanisamy.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
எடப்பாடி அவர்கள் வந்து இன்னைக்கு டெல்லி போயிட்டு வந்திருக்கிறார். போயிட்டு வந்து மக்கள் பிரச்சனைகளை தான் பேசினேன் அப்படின்னு அவர் சொன்னாலும் யாரும் நம்புற மாதிரி இல்லை. எல்லாருமே வந்து இல்லை இல்லை கூட்டணி விஷயங்கள் தான் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரகசியமா போனாருன்னு சொல்றாங்க. பல கார்ல வந்து தாவி தாவி இந்த வில்லன்கள் வந்து இந்த மாதிரி ஹரி படத்துல எல்லாம் தப்பிச்சு தப்பிச்சு போவாங்க, அந்த மாதிரிலாம் போனாரு அப்படின்னு அந்த கார் வரைக்கும் துரத்திட்டு போய் வீடியோ எல்லாம் எடுத்து அந்த எல்லாம் வெளியே வருது. என்ன நடக்குது? ஒரு ஒரு அரசியல் கட்சி தவிர கூட்டணி பேச போறார், இதுல என்ன மர்மம், ரகசியம், ஏன் அப்படி நடக்குது?
இவ்வளவு சர்ச்சைகளுக்கும் காரணமே edappadi palanisamy தான். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் சார் அவரு. பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்காக amit shah தரப்பை சந்தித்து பேசுவதற்காக தன்னுடைய படைகளோடு புறப்பட்டு போயிருக்கிறாரு. படைகளோடு புறப்பட்டு போயிருக்கிறாருங்கிறதுலயே யார்கிட்டையும் சொல்லாம இவர் புறப்பட்டு போயிட்டாரு. படைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடியே ஓடிட்டாங்க, என்ன நம்மள்ட்ட சொல்லாம போயிட்டாரே அப்படின்னு சொல்லி. ஏன் இவ்வளவு மறைமுகமாக போகணும்? கிராமப்புறங்கள்ல கேட்பாங்க, யோகியனுக்கு இருட்டுல என்ன வேலைன்னு. அந்த மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேட்க தோன்றுகிறது. அவரு ரெண்டு கான்ஃபிளிக்டான ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. ஒண்ணு என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளுக்காக நான் சந்திப்பதற்கு சென்றேன் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு கூட முதலமைச்சர் சட்டப்பேரவையில மனமுவந்து நன்றி தெரிவிச்சிருக்கிறார். கலைஞரின் மகன் அல்லவா, அதே பாணியில் நன்றி தெரிவிச்சிருக்கிறாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
விமான நிலையத்துல போய் டெல்லியில இறங்கினார் இல்லையா? இறங்கின உடனே பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து கொண்டு கேட்டாங்க, என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க சார்னு சொல்லி. நான் தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்து பேசுவதற்காக வந்திருக்கிறேன், மும்மொழி கொள்கை குறித்து எங்களுடைய கருத்தை தெரிவிக்கிறதுக்கு வந்திருக்கேன், தமிழ்நாட்டினுடைய நிலை என்ன என்பதை தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே. ஆப்போசிஷன் பார்ட்டிஸ ஷேடோ கவர்மெண்ட்னு அண்ணா சொல்லுவார் சார். அந்த அண்ணாவின் பெயரால் இயக்கம் நடத்துறீங்க. ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்துகிற வல்லமை பெற்றிருக்கிற தலைவராக நீங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் திகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அத்தகைய அரியதோர் வாய்ப்பை மக்கள் உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. தாராளமா நீங்க போய் மக்கள் பிரச்சனையை பேசுங்க. பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிட்டு போக வேண்டிய, பத்திரிகையாளர்கிட்ட என்ன சொல்றாரு, கட்டடம் கட்டி இருக்கிறோம், அதை பாக்குறதுக்காக வந்திருக்கேன். ஏன் அசம்பிளிக்கு லீவ் போட்டுட்டு கட்டடத்தை பாக்கிறதுக்கு போறீங்க? ஒரு ஞாயிற்றுக்கிழமையில போய் பார்க்க முடியாதா? ஒரு சனிக்கிழமையில போய் பார்க்க முடியாதா? இப்ப ரம்ஜானுக்கெல்லாம் லீவ் வருது அசம்பிளிக்கு, அந்த நேரத்துல போய் பார்க்க வேண்டியது தானே. இவ்வளவு நாளா கட்டிய கட்டடத்தை ஏன் போய் நீங்க பார்க்கல? திமுக ஒரு டெல்லியில கட்டடம் வச்சிருக்கிறாங்க சார். அந்த கட்டடத்தினுடைய திறப்பு விழாவை எவ்வளவு பெரிய அளவுல நடத்துனாங்கன்னு பாத்தீங்கல்ல. அப்படியெல்லாம் நடத்துவதற்கு கூட வாய்ப்புகள் இருந்து நீங்க நடத்தல. சரி, அதெல்லாம் உங்களுடைய உட்கட்சி விவகாரம். ஆனா திடீர்னு இப்ப புறப்பட்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்கிற கேள்வி இருக்குல்ல, அது ஒண்ணு. சரி, டெல்லிக்கு நீங்க புறப்பட்டு போறீங்க, உங்களுடைய கட்டடத்தை பார்வையிடுறதுக்காக போறீங்க. தம்பிதுரைக்கு தகவல் சொன்னீங்களா? எப்ப தம்பிதுரைக்கு தகவல் தெரிஞ்சது? எஸ்பி வேலுமணி உங்களோடு வந்திருக்கிறாரு, அவருக்கு முன்கூட்டியே தகவல் சொன்னீங்களா? அவருக்கு எப்ப தகவல் தெரிஞ்சது? முதல் நாள் சட்டப்பேரவையிலிருந்து விடை பெற்று வர்றாரு சார், சட்டப்பேரவை நிகழ்வுகளை முடிச்சுக்கிட்டு எதிர்கட்சி தலைவர். சக சட்டப்பேரவை உறுப்பினர் அதிமுக காரங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கே தெரியல சார் நாளைக்கு காலையில அவர் டெல்லி போறாருன்னு. காலைல சந்திப்போம்னு சொல்லிட்டு வர்றாரு. சொல்லிட்டு வந்தவர் காலையில திடீரென புறப்பட்டு டெல்லிக்கு போறாரு. அப்ப அதிகாலையில் நடந்த சம்பவம் என்ன? அந்த இரவுக்குள் யாரிடம் இவர் பேசினார்? இதுதான் இங்க பேசப்பட வேண்டிய செய்தி. திடீரென மிட் நைட்ல ஒரு போன் கால் வந்த உடனே சரி பேசிட்டு சொல்லுங்க, விடிய காலம்புற புறப்பட்டுறேன்றாரு. விடிய காலம்புற புறப்படுறதுக்கு உத்தரவு வருது டெல்லியில இருந்து. உடனே திரைமறைவு பேரத்துக்கு புறப்பட்டு தயாராகி போறாரு. இவர் ஒன்னும் எஸ்பி வேலுமணியை கூப்பிட்டு போகல. எஸ்பி வேலுமணி இவர் போயிட்டாருங்கிற தகவல் தெரிஞ்சு பின்னாடியே துரத்திட்டு போனாரு. அதுதான் அங்க நடந்த உண்மை. அப்படி போனவரு அங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சந்திக்கிறாங்க. நேரடியா சொல்லுங்க, இன்றைக்கு இவ்வளவு சர்ச்சைகள் வந்திருக்குல்ல, கார் மாறி எல்லாம் போனாங்க, இதெல்லாம் பண்ணாங்கன்னு. உங்க கார்லயே போங்க சார், என்ன சார் பிரச்சனை இருக்கு? அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு போனேன், பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து வருங்காலத்தில் செயல்பட போகிறோம், அரசியல் களத்தில் இயங்க போகிறோம், அறிவிச்சிருங்க. ஏன் அதுக்கு உங்களுக்கு தெம்பு இல்லையா? அதுக்கு உங்களுக்கு திராணி இல்லையா? எதற்காக இவ்வளவு திரைமறைவு பேரங்களை பேசணும்? பிரச்சனை என்னன்னா, வெளிப்படையா அவர் கூட்டணிக்காகத்தான் போனாலுமே கூட ரெண்டு விவகாரத்தை முன்னிறுத்தி அவர் போனார் சார். ஒன்று, அவருடைய கட்சிக்கு இருக்கக்கூடிய சின்னம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. என்னதான் சி வி சண்முகம் மாதிரியான ஆட்கள் அவரை விட தேர்ந்த சட்ட நிபுணர்கள் எல்லாம் எங்க சின்ன விவகாரத்துல தேர்தல் ஆணையம் தலையிட முடியாதுன்னு சொன்னா கூட தேர்தல் ஆணையத்தினுடைய கையில் தான் இப்ப சிம்பல் விவகாரம் இருக்கு. தேர்தல் ஆணையம் ஒரு விஷயத்தை ரொம்ப ஆணித்தரமா பேசுறாங்க. ஜெனரல் பாடி சேர்ந்து ஜெனரல் செக்ரட்டரியை தேர்ந்தெடுத்ததா நீங்க சொல்றீங்க, பைலா அப்படி இருக்கான்னு கேக்குறாங்க. பைலால அப்படி இல்ல. கட்சியுடைய கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது, சட்ட விதி என்ன சொல்லுதுன்னா அடிப்படை தொண்டர்களால் தலைமை தேர்வு செய்யப்படணும்னு சொல்லுது. அதுதான் எம்ஜிஆர் யாத்து தந்திருக்கிற அந்த சட்ட விதி அந்த கட்சிக்கு. இப்ப அடிப்படை தொண்டர்கள்லாம் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செய்யலைங்கிறது தான் பன்னீர்செல்வம் தரப்பினுடைய வாதம். அதுதான் மனுவாக நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இப்ப அதைத்தான் தேர்தல் ஆணையம் கையில் எடுத்திருக்கு. இப்ப சின்ன சம்பந்தப்பட்ட விவகாரம். இப்ப உடனே அமித்ஷாவினுடைய காலில் போய் விழுந்து மண்டியிடலைன்னு சொன்னா செங்கோட்டையன் விவகாரம் இன்னொரு பக்கம் பூதாகரமாயிட்டே இருக்கு. நாளைக்கு செங்கோட்டையன் ஒரு ஸ்டாண்ட் எடுக்க ஆரம்பிச்சாருன்னா செங்கோட்டையன் தரப்புக்குத்தான் அதிமுக சின்னம்னு சொல்லி பாஜக தன்னுடைய சித்து விளையாட்டை தொடங்கினா என்ன செய்வாரு? ஒண்ணுமே பண்ண முடியாது. அவருடைய சொந்த ஊரான சிலுவம்பாளையத்துல போய் உட்காந்துக்க வேண்டியதுதான். அந்த அரசியலுக்கு அவர் முற்றுப்புள்ளி வைத்து விட வேண்டிய கட்டாயம் வந்துடும். இதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளணும் ஒண்ணு. இரண்டாவது, அவருக்கு மிக வேண்டிய நபர்களினுடைய அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினுடைய பரிசோதனை நடந்திருக்கு. அமலாக்கத்துறையினுடைய சோதனைக்கு பிறகு அவருடைய சம்பந்தியே இதுல சிக்கிறாருங்கிற செய்தி, அமலாக்கத்துறையினுடைய நேரடி கண்காணிப்புல அவருடைய சம்பந்தி இருக்காரு. இப்ப இதுல இருந்து பாதுகாக்கணும். சம்பந்தி மாட்டிக்கிட்டாருன்னா ஏறக்குறைய ஒரு ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக சொல்றாங்க. அந்த ஊழல் விவகாரத்துல இவர் வெளிச்சத்துக்கு வந்துருவாரு. இவரிடமிருந்து என்னென்ன ஆவணங்கள் கையெழுத்தானது, யார் மூலமாக அந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்டன, நெடுஞ்சாலைத்துறைக்கு போடப்பட்ட ஒப்பந்தங்கள் என்ன, இதெல்லாம் தெரிய வந்துடும். இப்ப இந்த இரண்டிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கு நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்டுக்கிறோன்றதுக்காகத்தான் திரைமறைவு பேரத்தை பேசுவதற்காக டெல்லி புறப்பட்டு போனார். அதனாலதான் அவரால் நெஞ்சுரத்தோடு அறிவிக்க முடியல. இந்த சர்ச்சைகளுக்கு காரணமானவர் எடப்பாடி தான். எடப்பாடி இன்றைக்கு முழுவதுமாக அம்பலப்பட்டு போயிருக்கார். தமிழ்நாட்டுல ஒரு தலைவர்னு சொன்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும் சார். தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு, தமிழ்நாட்டுல தலைவர்களுக்குன்னு ஒரு பிம்பம் இருக்கு. அதையெல்லாம் சுக்குநூறாக உடைத்து போட்டுவிட்டு இருட்டில் சென்று டெல்லியினுடைய கால் பிடிக்கிற வேலையை எடப்பாடி செய்திருக்கிறார் என்பது தமிழ்நாட்டுக்கு நேர்ந்திருக்கிற அவமானமாகத்தான் நான் கருதுறேன். எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருப்பதற்கல்ல, சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு கூட எந்த தகுதியும் இல்லை என்பதை இந்த சந்திப்பின் மூலமாக அவர் உணர்த்தி இருக்கிறார்.
எடப்பாடி பழனிசாமிக்கு வேற வாய்ப்புகள் இல்லை, வேற நெருக்கடி அப்படின்றது ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவர் வந்து இப்ப விஜயோட கூட்டணி பேசுறதுக்கு எவ்வளவு முயற்சிகள் பண்றாங்க, விஜயவே சந்திக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதிமுகவுடைய தலைவர்கள், ஆட்சியில் இருந்த கட்சியில் உள்ளவர்கள் விஜயவை சந்திக்கவே முடியல. அவர் என்ன நினைக்கிறாரு, என்ன பேசணும், எல்லாமே இடையில உள்ளவங்ககிட்ட தான் பேச வேண்டியதா இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களும் நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு கேட்கறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கிற அந்த பிரச்சனை இருக்கிறதுனால ஆறு மாசத்துக்குன்னு தள்ளி போட்டிருக்கிறதா சொல்லியிருந்தார். பிஜேபியோ கிஜேபியோ அதெல்லாம் ஆறு மாசம் கழிச்சு அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் விஜய் ஒத்து வரல. விஜய் ஒத்து வரலங்கிறது மட்டும் இல்ல, பாமகவும் வர மாட்டேங்குது, தேமுதிக டவுட்டோட இருக்குது, கூட்டணியே இல்லை அப்படின்னா எஸ்டிபிஐ தவிர வேற எந்த கட்சியும் கூட இல்லை அப்படின்னும் போது அவருக்கு ஒரு நெருக்கடி இருக்குது இல்லை. இப்ப பிஜேபியோட சேர்ந்தால் பாமக வரும், தேமுதிக வரும், இதர சின்ன சின்ன கட்சிகள் வரும். அப்போ அது ஏதோ ஒரு வகையில பலனா இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு அவர் நினைக்கிறார். அவர் நினைக்கிறதை தாண்டி அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாரும் ப்ரெஷர் பண்றாங்கல்ல, ஆறு முன்னாள் அமைச்சர்கள் ப்ரெஷர் பண்றாங்க, வேற என்னதான் செய்வார் அவர்?
தாராளமா அதை செய்யட்டும் சார். அவருடைய ஸ்டாண்ட் தப்புங்கிறதே அல்ல இங்க பிரச்சனை. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒன்னும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக சண்டமாருதம் செய்து கொண்டிருக்கிற சமூக நீதியினுடைய இயக்கத்தின் தலைவர் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கங்க. நேரடியாக சவாலை விடுக்கிறார் சார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். ஒரு முதலமைச்சர் என்கிற நிலையிலிருந்து இந்திய துணைக்கண்டத்தில் முதல் குரலை உயர்த்துறாரு. என்ன சொல்றாரு? கல்விக்கான நிதியை எங்களுடைய கொள்கையை காரணம் காட்டி நீ தடுக்க நினைச்சேன்னா நான் வரிகொடா இயக்கம் நடத்துவேன்னு சொல்றாரு. ஒரு முதலமைச்சர் விடுக்கிற அறைகூவல் இருக்குல்ல, அதற்கு எவ்வளவு தகுதியும் திராணியும் இருந்தா அந்த முதலமைச்சரால ஒரு அறைகூவல் விடுக்க முடியும். இன்னைக்கு பாருங்க, புதிய குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து எந்த மாநிலம் களம் கண்டதோ அந்த மாநிலத்தினுடைய சட்டப்பேரவையில் மீண்டும் சிறுபான்மையினருக்கு எதிரான வக்பு சீர்திருத்த மசோதாவை நீ கொண்டு வந்தா அதை நாங்க எதிர்ப்போம்னு கண்டிச்சு இன்னைக்கு சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்றுறார் ஒரு முதலமைச்சர். இப்படி ஒரு முதலமைச்சர் வெளிப்படுறாருல, இந்த அளவுக்கெல்லாம் நீங்க வெளிப்படணும்ன்ற எந்த அவசியமும் இல்லை. குறைஞ்சபட்சம் நாங்க இந்த கட்சியோடு கூட்டணி வைக்கிறோங்க, கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு டெல்லிக்கு போறோம், அமித்ஷாவை சந்திச்சு பேசுறதுக்காக போறோம், எதிர்காலத்தில் பலமான கூட்டணி அமையும் அறிவிச்சிட வேண்டியதானே? அறிவிச்சிருங்க சார். நீங்க என்ன பண்றீங்கன்னா, முதல் நாள் இப்தார் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மத சிறுபான்மை மக்களுக்கு கஞ்சி குடிச்சு கஞ்சி கொடுத்துட்டு அவர்களோடு சேர்ந்து கஞ்சி குடிச்சிட்டு என்ன பண்றீங்க, தலையில குல்லாவை போட்டுக்கிட்டு ஜெயலலிதா வழியில் எம்ஜிஆர் வழியில் நாங்கள் சிறுபான்மை இஸ்லாமிய சமூகத்தினுடைய மக்களுக்கு காவல் அரணாக திகழ்வோம். யாரு? edappadi palanisamy பேசுனது. உடனே இங்க பாயெல்லாம் பத்து பேர் கிளம்பிட்டான். ஆஹா, நம்மளுடைய சர்வரோக நிவாரணி இப்போது edappadi palanisamy தான், ஒரு கை தேர்தல்ல பாத்துடணும்னு அவன் எல்லாம் போய் தூங்குறான் சார். தூங்கி எந்திரிச்சா அமித்ஷாவோட நிக்கிறார் சார். இப்ப இது எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம். இப்ப நீங்க பேசி இருக்கிற பேச்சு எப்படிப்பட்ட பேச்சு? உங்க பேச்சினுடைய அச்சு ஊடகங்கள்ல வெளியாகிறதுக்கு முன்பே நீங்க அதெல்லாம் கிழிச்சு போட்டீங்களே. செய்தி சார், சாயங்காலம் பேசின செய்தி மறுநாள் காலைல நாளேட்டுல வரணும்ல சார். நாளேடு வீடு வந்து சேருவதற்கு முன்பாக அமித்ஷாவை பாக்குறதுக்கு டெல்லிக்கு போயிட்டார் சார். இதுதான் சார் இங்க இருக்கிற பிரச்சனை. இன்னொன்று, டெல்லிக்கு போனதுக்கு ஏன் சார் போனீங்கன்னு கேட்டா, நான் வந்து கட்டடம் கட்டி இருக்கிறாங்க, அதை பாக்குறதுக்காக வந்திருக்கேன், கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வந்திருக்கிறேன்னு சொல்லுங்க. ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க சொன்னீங்கல்ல நெருக்கடி, அதனால வந்து edappadi palanisamy வந்து இந்த நிலை வந்து நிக்கிறாரு, இந்த நிலைப்பாட்டை எடுக்கணும்னு முடிவு பண்ணிருக்கிறாருன்னு. இது மட்டும்தான் நெருக்கடியா? அதிமுகவுல ஒரு தரப்பு இன்னொரு நெருக்கடியை கொடுக்குது, ஒன்றுபட்ட அதிமுக அந்த நெருக்கடிக்கு செவி சாய்ச்சிட்டாரா?
ஓ பன்னீர்செல்வத்தை திரும்ப சேர்த்துக்கலாம், சசிகலாவை திரும்ப சேர்த்துக்கலாம், அப்படி ஒரு குரல் இருக்குல்ல சார் அதிமுகவுல. இன்னைக்கு கூட
அதையும் பேசியிருக்கிறோம். ரெண்டு விவகாரம், ஒண்ணு கூட்டணி குறித்து, இன்னொன்னு கட்சிக்குள்ள உள்ள பிரச்சனைகள் குறித்தும் பேசியிருக்கிறோம். அதுல ஓபிஎஸ்சியோ அல்லது வந்து டிடிவியோ மீண்டும் சேர்த்துக்கொள்ள யோசனை இல்லை, அது வெளியே வந்த பிறகும் சொல்லியிருக்கிறாங்க. அது அதுதான் அவர்களுடைய கூட்டணியில் இருந்தாங்கன்னா இருந்துட்டு போறாங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, கட்சிக்குள்ள வேண்டாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா இப்ப அவர் எடப்பாடி அமித்ஷாவை சந்தித்ததன் காரணமாக பல விஷயங்கள்ல வந்து அவர் வந்து ஒரு புத்திசாலித்தனமா முடிவெடுத்திருக்கிறார். அவர் ஒரு ராஜதந்திரி அப்படிலாம் சொல்றாங்க. கட்சி உடைய வேண்டிய ஒரு சூழல்ல அதை வந்து காப்பாத்திட்டார், சின்னம் பறிபோக வேண்டிய ஒரு சூழல்ல அதை அவர் காப்பாத்திட்டார். இப்படி பல வகையில வந்து அவருடைய சம்பந்தி ராமலிங்கம் வீட்டுல வந்து ரெய்டு நடத்திருக்கிறாங்க. எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல மேல அவங்க வரி
சம்பந்தி ராமலிங்கத்தை காப்பாத்திட்டார், அவர் சிறை செல்ல இருந்ததை தடுத்து நிறுத்திட்டார், அதனால் அவர் ஒரு ராஜதந்திரி அப்படி சொல்லலாம்.
காப்பாத்திட்டார்
சந்தர்ப்பவாதிக்கு பேர் ராஜதந்திரியா சார்?
சொல்லலாம்.
நான் கேட்கிற சந்தர்ப்பவாதிக்கு பேர் ராஜதந்திரியா? நீங்க சொன்னீங்கல்ல, வரிசையா பட்டியல் போட்டீங்கல்ல, சின்னம் பறிபோவதை தடுத்து நிறுத்தி விட்டார். சின்னம் பறிபோறதுக்கு காரணம் யாரு? யாரு சார் காரணம்? ஓ பன்னீர்செல்வம் நல்லதோ கெட்டதோ, அந்த ஆளுக்கு சுயநலம் இருக்கலாம், அந்த ஆளுக்கு பதவி வெறி இருக்கலாம், பதவி ஆசை இருக்கலாம், என்னவோ இருக்கலாம் சார். ஆனா ஒரு நெருக்கடியான நேரத்துல உங்கள்கிட்ட வந்து சேர்ந்தார்ல, அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையும் உங்களுக்கு பயன்படுச்சு. அன்னைக்கு அவர்கிட்ட சட்டமன்ற உறுப்பினர் இன்னும் கூடுதலா இருந்தாங்க. கே பி முனுசாமி அன்னைக்கு அவரோட தான் இருந்தாரு, நத்தம் விஸ்வநாதன் அன்னைக்கு அவரோட தான் இருந்தாரு. அவங்க எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் இல்லை அன்னைக்கு, அது வேறு. ஆனா அவங்க எல்லாம் ஒரு ப்ராமினன்ட் லீடர்னு நீங்க அடையாளப்படுத்தப்படுகிற தலைவர்கள்லாம் அன்னைக்கு ஓ பன்னீர்செல்வத்துல இருந்தாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து வந்தாங்கல்ல சார் உங்களோட. நீங்க ஏன் சார் அவங்கள இப்ப விட்டீங்க? என்ன சார் பிரச்சனை? இப்ப ஒற்றை தலைமைன்னு சொல்லி நீங்களே பத்து பேரை கிளப்பி ஓ பன்னீர்செல்வத்தை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா வெளியே தள்ளிட்டு சின்னம் பிரச்சனை, அதனால பாஜக சின்னம் பிரச்சனையானதுக்கு காரணமே நீங்க தானே. நீங்க அன்னைக்கே இந்த சமரசத்தை செய்திருந்தா கட்சியில வந்து எந்த விதமான பிளவும் இருக்கக்கூடாது, ஒன்றுபட்ட அதிமுக பலமா இருக்கணும்னு நினைச்சிருந்தா ஓ பன்னீர்செல்வத்தை உள்ள வச்சிருந்திருக்கலாமே. ஓ பன்னீர்செல்வம் வெளியில போலன்னா இந்த சின்ன பிரச்சனையே வெளியில வந்திருக்காதே சார். ஆல்ரெடி டிஸ்பியூட் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு. சசிகலா விவகாரம், டிடிவி தினகரன் தனி ட்ராக் எடுத்து போயிட்டாரு. சசிகலா விவகாரமும் எதுவுமே செய்ய முடியாதுன்னு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்கு. இப்ப பிரச்சனையே ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஸ்டாண்டு தானே. இந்த ஸ்டாண்டுக்கு யார் காரணம்? edappadi palanisamy தானே காரணம். பிரச்சனையை நீங்க உருவாக்கிட்டு பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக பாஜகவோட காலை போய் நான் புடிச்சிட்டேன், amit shah காலை நான் நக்கிட்டேன், இதுக்கு பேரு ராஜதந்திரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்கள் சிரிக்க மாட்டாங்களா? அயோக்கியத்தனமா பார்க்க மாட்டாங்களா அவங்கள?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல டிடிவி தினகரன் காரணமாகவே இருபத்தோரு தொகுதிகளில் வந்து தோல்வி அடைந்தோம் அப்படின்றத அவங்க கணக்கெடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ டிடிவியும் பிஜேபியோட சேர்ந்து வந்தாரு அப்படின்னா அந்த இருபத்தோரு தொகுதி கூடுதலா இப்ப ஏற்கனவே அறுபத்தாறு தொகுதி ஜெயிச்சிருக்கிறாங்க. இது ஒரு இருபத்தி ஒண்ணு அப்படின்னாலே அவங்க போன முறையே அது வந்து ஒரு வெற்றியை நெருங்கி இருக்கிற ஒரு வாய்ப்பு இருந்தது. அவ்வளவு பலவீனமா இருக்கும்போது நாங்க அப்படி வந்துட்டோம், இப்போ வந்து இன்னும் பலமா வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. விஜயோடையோ அல்லது Seeman உடைய இன்னும் கட்சியை கூட்டணியை பலப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து ரெக்வஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்லாம் சொல்றாங்களே. அப்ப இன்னும் உங்க கூட்டணி பலமாகுது, மெகா கூட்டணி வருதுன்னு அர்த்தம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிடிவி தினகரன் அதிமுகவோட கூட்டணிக்கு வர்றேன்னு சொன்னார் சார். பேச்சுவார்த்தை நடத்தினது உண்மை. இன்னைக்கும் அண்ணன் வைத்திலிங்கம் இருக்கிறாரு, ஓபிஎஸ் அணியில இருக்கிறாரு. அண்ணன் வைத்திலிங்கத்தின் மூலமாக தான் அந்த பேச்சுவார்த்தை நடந்தது. அன்னைக்கு இருந்த தலைவர்கள் எல்லாருக்கும் அது தெரியும். பேச்சுவார்த்தையில என்ன சொன்னாங்க? முப்பது தொகுதி கேட்டார் அவர் கடைசியா. முப்பது தொகுதியும் இரட்டை இலை சின்னத்திலேயே நிக்கிறேன்னு சொன்னார். இரட்டை இலை சின்னத்திலேயே நிக்கிறேன், எங்க ஆளுங்களுக்கு முப்பது இடத்துல சீட்டு கொடுங்க, சேர்ந்து பயணிப்போம்னு சொன்னார். அன்னைக்கு அதை சேர்ந்து செய்திருந்தா அதிமுக குறைஞ்சபட்சம் ஒரு வலிமையான வாக்கு வங்கியை தக்க வச்சிருந்திருக்கலாம். அந்த சமரசத்துக்கு நீங்க அன்னைக்கு தயாராகல. இப்ப வந்தா ஓ பன்னீர்செல்வம் வந்துருவாரு, டிடிவி தினகரன் வந்துருவாரு, நாங்க இத்தனை தொகுதியில தோல்வி அடைஞ்சு போனோம், அத்தனை தொகுதியில இவங்க வாக்கு எங்களுக்கு இப்ப பயன்பட்டா பலமான கூட்டணி ஆயிரும். இதே ஜெயக்குமார் தானே சொன்னார், நான் முடிசூடா மன்னனாக இருந்தேன், இன்றைக்கு நான் இந்த தொகுதியை இழந்ததற்கு காரணம் பாஜக சொன்னாரா இல்லையா? ஜெயக்குமார் தானே சார் சொன்னாரு. அப்ப பாஜக தான் தன்னுடைய தோல்விக்கு காரணம்னு அதிமுகவினுடைய சீனியர் லீடர் ஒருத்தர் சொல்றாரு சார். கதறி அழுகுறாரு சார் பத்திரிகை முன்னாடி, பத்திரிகையாளர்கள் முன்பு வந்து, நான் ஒரு முடிசூடா மன்னனா இருந்தேன், இப்ப எனக்கு முடி கூட இல்லாம போயிடுச்சு, என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க அப்படின்னு அண்ணன் ஜெயக்குமார் கதறாரு. இப்ப இந்த எந்த கணக்குல நீங்க எடுப்பீங்க? நீங்க மெகா கூட்டணி அமைச்சாலும் அது பாஜக அண்டர்ல தானே. என்ன சொல்றாரு amit shah? நீங்க சந்திச்சுட்டு வந்த பிறகு அதிமுக ஆட்சி அமையுங்கிறாரு. கேவலமா இல்லையா சார்? amit shah சொல்றாரு சார், நீங்க சந்திச்சுட்டு டெல்லி வந்து உங்க பிளைட் லேண்ட் ஆகுறதுக்கு முன்னாடி அவர் ஒரு ட்வீட் பண்றாரு சார். அந்த ட்வீட்ல என்ன சொல்றாரு? தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி அமையும். அப்ப தெரிஞ்சிருச்சா உங்க லட்சணம் என்னன்னு? நீங்க போய் எப்படி முட்டி போட்டு வந்திருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு போச்சா? இப்படிதானே சார் பீகார்ல ஒரு கட்சியை அழிச்சு கெடுத்து குட்டிச்சோராக்கி இன்னைக்கு வந்து இஸ்லாமிய மக்கள் எல்லாம் வெறுப்பரசியல் செய்யற அளவுக்கு மாறிட்டாரு சார் அவர். பீகார்ல இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், நிதிஷ்குமாரினுடைய இஃப்தார் நிகழ்ச்சிக்கு போக மாட்டேன்றாங்க இஸ்லாமியர்கள். நிதிஷ்குமாருக்கு என்ன நிலைமை? நிதிஷ்குமார் தனி மெஜாரிட்டியோட அரசு அமைச்சவர் சார், ப்ராமினன்ட் லீடரா இருந்தவர் சார் இந்திய துணை கண்டத்துல. இன்னைக்கு எப்படி சார் மாறி போயிருக்கிறாரு? அவரால வக்பு சீர்திருத்த மசோதாவை எதிர்த்து நிக்கிறேன்னு கூட ஸ்டாண்ட் எடுக்க முடியாத நிலைமையில இருக்கிறார் சார். இன்னைக்கு அது கூட்டணி ஆட்சி தானே சார். அந்த மாதிரி ஒரு ஆட்சியை கொண்டு வந்துருவோம்னா அப்ப அதிமுக ஆட்சி வராது. அப்ப எடப்பாடி சொல்ற கணக்கு என்ன, amit shah சொல்ற செய்தி என்ன, இது ரெண்டும் ஒன்னா இருக்கா? அப்ப எதுக்காக இந்த முயற்சி நீங்க எடுக்கிறீங்கிற கேள்வி இயல்பாகவே நம்மளை விட்டுருவோம் சார். நம்ம அதிமுகவினுடைய நிலைப்பாடை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம். அதிமுக இப்ப இல்ல, அப்பத்துல இருந்து பாஜக அடகு வைக்கல, பாஜக வித்துட்டாங்க. amit shah மோடி காலடியில கொண்டு போய் அதிமுகவையும் இரட்டை இலை சின்னத்தையும் போட்டு வந்துட்டாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதுல எந்த விதமான மாற்றம். ஆனா அதிமுகவினுடைய அப்பாவி தொண்டை இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்கான கட்சியை காப்பாத்துறதுக்காக நீங்க சொன்னீங்கல்ல, ராஜதந்திர நடவடிக்கை எடுத்து விட்டார் எடப்பாடியார், இரும்பு தே கரும்பு தேசத்து இரும்பு மனிதர் என்றெல்லாம் இன்றைக்கும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய நிலைமை என்ன?
நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தான் அமையும்னா amit shah என்ன சொல்றாரு? நீங்க முழு மெஜாரிட்டியோட ஜெயிக்க மாட்டீங்கடா, ஜெயிக்க உங்களை நாங்க அனுமதிக்க மாட்டோம், எங்களையும் சேர்த்து தான் நீங்க அரசை நடத்தணும், நாங்களும் அமைச்சரவையில அங்கம் வகிப்போம், எங்களுடைய வழிகாட்டுதலின்படிதான் அந்த அரசு இயங்குங்கிறத சொல்லாம சொல்லிட்டாரா? இப்ப மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுக்குவீங்க? உங்க ராஜதந்திரம் பல்ல இழுச்சிருச்சா?
அவர் சொல்றதுல ஒரு இப்போ அதுல ஒரு லாஜிக் இருக்குல்ல.
இப்ப
இப்போ ஏடிஎம்கே இருபது பர்சன்டேஜ் தான் லாஸ்டா வாங்கியிருக்கிறாங்க, பிஜேபி கூட்டணியோட சேர்ந்து பதினெட்டு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு பர்சன்டேஜ் தான் நீங்க எங்களை விட அதிகம். அதுக்கேற்ப சீட்டுகளை பிரிச்சுக்கலாம். அப்ப நீங்க வந்து நூத்தி இருபது சீட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாங்க நூத்தி பதினாலு சீட் எடுத்துக்கிறோம், அந்த மாதிரி, அல்லது வந்து நூறு சீட் எடுத்துக்கிறோம். எங் நாங்க வந்து ஒரு டீம், நீங்க ஒரு டீம், சேர்ந்து கூட்டணி, யாரு அதிகமா ஜெயிக்கிறாங்களோ அவங்க முதலமைச்சர், முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு யதார்த்தத்திலிருந்து தான் அதை பேச முடியும்.
அருமையான டீம் சார். நீங்க சொன்ன கான்செப்ட் ரொம்ப சூப்பரான கான்செப்ட். இதுதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய எண்ணமாக இருந்துச்சுன்னா, அதிமுக என்கிற சவப்பெட்டிக்கு கடைசி ஆணியை அறைந்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி என்கிற வரலாறு எழுதப்பட்டு விட்டது. நீங்க சொல்றது மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி சிந்திக்கிறார். ஏறக்குறைய அப்படித்தான் சிந்திக்கிறார் அவரு. அவருக்கு என்னன்னா, இந்த கிராமப்புறத்துல ஒரு சுலவாடை சொல்லுவாங்க, மகன் செத்தாலும் பரவாயில்ல மருமக தாலி அறுத்துடணும் அப்படின்னு மாமியா நினைச்சாலாம். அந்த கதை தான் இப்ப எடப்பாடி பழனிசாமியோட கதை. அதிமுகன்ற கட்சி கெட்டு குட்டிச்சோறானாலும் பரவாயில்ல, அது அழிஞ்சு நாசமா போனாலும் பரவாயில்ல, மண்ணோட மண்ணா போனாலும் பரவாயில்ல, அதிமுகவினுடைய கடைசி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமின்ற வரலாற்றுல அவர் இடம்பெறணும்னு நினைக்கிறார். அதிமுக என்கிற அந்த கட்சி கட்டமைப்பு சதை இல்ல, ரத்தம் இல்ல, எதுவுமே இல்லாம வெறும் எலும்பு கூடாகவே இருந்தாலும் அந்த எலும்பு கூடு என்னுடைய கையில் தான் இருக்கிறது என்கிற அந்த பயணத்தில் தன்னுடைய அரசியல் வாழ்வை நிறைவு செய்து விட வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவர் இருக்கிறாரு. இதை வைத்துக் கொண்டு இறுதியாக ஏதாவது செய்திட முடியுமா? தன்னுடைய சம்பந்தியை காப்பாத்திட முடியுமா? தன்னுடைய மகனை ஒரு பெரிய லீடரா மாத்திர முடியுமா? தன்னுடைய அரசியல் லாப நஷ்ட கணக்குகளை இதன் மூலமாக நிறைவு செய்து கொள்ள முடியுமான்னு நினைக்கிறார். ஆனா அதிமுக தொண்டை
தொடர்ந்து தோத்துக்கொண்டே இருந்தா தொண்டன் என்ன பண்ணுவான், ஃபீல் பண்ணுவான்ல. பத்து தோல்வி பழனிசாமி அப்படின்னு ஓபிஎஸ் பேசும்போது போது
பதினோரு தோல்வி பழனிசாமி, ஏன் பத்துன்னு ஒண்ணு கம்மியா சொல்றீங்க? பதினோரு தோல்வி பழனிசாமி, இதுக்கு யாரு காரணம்? இதுக்கு யார் சார் காரணம்? திமுக காரணமா? ஓ பன்னீர்செல்வம் காரணமா? தினகரன் சசிகலா காரணமா? யாரு காரணம் சொல்லுங்க? எடப்பாடி பழனிசாமி தானே சார் காரணம். நீங்க அதிமுகவுடைய ட்ராக் ரெக்கார்டை கடைசி பதினஞ்சு வருஷம் எடுப்போம் சார். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியினுடைய ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் சார். எல்லா ஊர்ல இருந்து மோடி வந்தாதான் பாலாறும் தேனாரும் இந்தியா முழுக்க ஓடும், காங்கிரஸ் இந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிடுச்சுன்னு எல்லாரும் நம்பினா வீணா போனா உங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற நானுமே அன்னைக்கு மதிமுகவுல இருந்துகிட்டு மோடி பிரதமர் ஆகணும்னு பிரச்சாரம் பண்ணிருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதனாலதான் இன்னைக்கு தொண்டை தண்ணி வத்த இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. இவ்வளவு பெரிய மாபாதக செயலை இந்தியாவுக்கு செஞ்சிட்டோமே, தமிழ்நாட்டுக்கு செஞ்சிட்டோமேன்னு சொல்லி. ஏன்னா அப்படிப்பட்ட நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த சூழல்ல இந்த அம்மையார் தான் சார் முதல் முதல்ல இந்தியாவுல ஒரு அறைகூவலை விடுத்தாங்க, மோடியா லேடியான்னு கேட்டு. அது சக்சஸ் ஆச்சு சார் தமிழ்நாட்டுல.
ஸ்ட்ராங்கா எதிரொலிச்சு சார் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. ரெண்டே ரெண்டு சீட்டு தான் சார். கன்னியாகுமரி தருமபுரியும் போக மீதி முப்பத்தி ஏழு சீட்டை மக்கள் தூக்கி கொடுத்தாங்க சார். கொடுத்தாங்களா? சரி விட்டுருவோம் ஒரு பக்கம். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்துக்கு பிறகு ஆட்சி அமைத்திருந்த கட்சி மீண்டும் ஆட்சியை கைப்பற்றது. நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா, ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர், தொண்ணூத்தி ஆறுல கலைஞர், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயலலிதா. இப்படிதான் சார் அரசியல் மாறி மாறி சுழன்றுச்சு அதிகாரம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னில் வெற்றி பெற்ற அம்மையார் ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி எப்படி தெரியுமா வெற்றி பெற்றாரு? கூட்டணி கட்சிகளையும் இரட்டலை சின்னத்திலேயே நிக்க வச்சாங்க சார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இரட்டை இலை சின்னமே களம் கண்டது. இது அதிமுகவுக்கு எவ்வளவு பெரிய உற்சாகமா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. தொண்டன் பூத்துக்குள்ள போனா ரெட்டலை சின்னம் சார், வேற சின்னமே இல்லை சார். தமிழ்நாடு முழுக்க எந்த பூத்துக்குள்ள வேணாலும் போங்க சார், அதுவே ஒரு பெரிய உற்சாகம் சார். தொடர் வெற்றியை குவிச்சாங்களா? இப்படியெல்லாம் வெற்றிகளை குவித்து இந்த அதிகாரத்தை அப்படியே லாபகமாக தூக்கி கையில் ஒப்படைத்து விட்டு அந்த அம்மா போய் சேர்ந்துச்சு சார். அதன் பிறகு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கிற ஏதாவது ஒரு வேலையை edappadi palanisamy பார்த்தாரா? நீங்க சொன்னீங்கல்ல தேமுதிக வந்துடுறாங்க, பாமக வந்துடுறாங்க. பாமகவுக்கு நீங்க கடைசி நேரத்துல ஒரு வாழைப்பழத்தை காட்டுனீங்க. இது வாழைப்பழம் தான் தெரிஞ்சும் ஐயா வாங்கிட்டு போனாரு. மாம்பழம்னு தெரிஞ்சு ஐயா வாங்கிட்டு போயிருந்தா பிரச்சனை இல்லை. ஐயாவுக்கு தெரியும் இது வாழைப்பழம் அழுவுற பிள்ளைக்கு காட்டுறதுன்னு. ஆனாலும் அந்த வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு நம்ம எதையாவது ஓட்டிட முடியாதான்னு ஐயா அந்த பழத்தை வாங்கிட்டு போய் சீனை காமிச்சாரு. அது வேற. ஏன் இன்னைக்கு ஐயா உங்கள்ட்ட இருந்து முரண்பட்டு போனாரு? என்ன காரணம்? தேமுதிக கடைசியில வந்து உங்களுக்கு பால் ஊத்துற வேலையை செஞ்சாங்க. அது வந்து உங்களுடைய பசிக்கான பாலா அல்லது இந்த கடைசி நேரத்துல ஊத்துற பாலான்றது நமக்கு தெரியாது. ஆனா கடைசி தேர்தல்ல வந்தாங்கல்ல உங்க கூட, அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டுன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்கல்ல. நீங்க இல்லைன்னு சொல்றீங்க, அவங்க இருக்குன்றாங்க. ஆனா பத்திரிகையாளர்கள்ட்ட அவங்க சொன்னாங்கல்ல, எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா மாநிலங்களவை ஒதுக்கியிருக்காங்கன்னு. அன்னைக்கெல்லாம் நீங்க என்ன வாயில வாழைப்பழம் வச்சிருந்தீங்களா? ஏன் உங்க தலைவர்கள்லாம் யாருமே பேசல? ஏன் உங்க தலைவர்கள்லாம் யாருமே அன்னைக்கு இல்ல இல்ல அப்படி ஒரு ஒப்பந்தமே இல்லைன்னு சொல்லல? ஓராண்டு காலம் கடந்த பிறகு இன்னைக்கு அப்படி ஒரு ஒப்பந்தமே இல்லையே, அப்படி நான் பேசவே இல்லையேன்னு பேசுறாரு. இது பச்சை துரோகம் இல்லையா? இப்படியெல்லாம் நீங்க கூட்டணி கட்சியை நடத்தினா அப்ப எவன் உங்கள்கிட்ட கூட்டணிக்கு வருவான்? நீங்க எப்படி கூட்டணியை பத்திரமா வச்சுக்கணும் சார்? நீங்க ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் அமைஞ்ச கூட்டணி சார், திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி. அன்றிலிருந்து இன்று வரை அந்த கூட்டணியை மிகச் சிறப்பாக வழிநடத்தி போறது மட்டுமல்ல, அதை வெற்றி கூட்டணியாக மாற்றி சரித்திரம் படைச்சிருக்கு. அதனாலதான் இந்திய துணைக்கண்டம் இன்னைக்கு அலறுது. காரணம் என்ன தெரியுமா? இந்த கூட்டணியை கண்ணை இமை காப்பதை போல காத்திருக்கிறான். அவர் லீடரா நீங்க லீடரா? இந்த கூட்டணி அப்படியே வச்சு இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணா வேல்முருகன் முரண்பட்டார் சார். தாயுள்ளத்தோடு அழைத்து பேசியிருக்கிறார் சார் முதலமைச்சர். நேற்று சொல்றாரு சார், என்னுடைய காயத்துக்கு மருந்துட்டார் முதலமைச்சர் அண்ணன் வேல்முருகன் சொல்றாரு சார். அப்ப எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமா இந்த கூட்டணி எடுத்துட்டு போறாரு. அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற, நூறு விழுக்காடு வெற்றியை பெற்றிருக்கிற, இனியும் வெற்றியை பெறப்போகிறார் என்கிற நம்பிக்கை ஒளிக்கீற்றை தெரிந்து கொண்டே ஒரு முதலமைச்சர் இந்த அளவுக்கு இயங்குறாருன்னா, நீ ஜெயிக்கவும் மாட்ட, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இல்ல, கட்சி உன் கட்டுப்பாட்டுல இருக்குமான்னு தெரியாது. உன் பின்னாடி இருந்த செங்கோடையனே வெளியில போய் அம்மா பேரை சின்னதா போட்டு இவர் பேரை பெருசா போட்டுக்கிறார், அம்மா பேரை போட மாட்டேங்கிறாருன்னு உனக்கு எதிரா கிளம்புறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல நீ எதேச்சதிகார போக்கோடு செயல்பட்டேன்னா இந்த தோல்விக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியா அல்லது இப்ப இவர் வகுத்து கொண்டிருக்கிற புதிய வியூகங்களா? நீங்க சொல்லுங்க.
பாஸ்ட் is past அப்படின்னு சொல்றாங்க. எத்தனையும் கடந்து நிறைய முரண்பாடுகள், குழப்பங்கள் எல்லாத்தையும் தாண்டி வந்தாச்சு. இப்போ ஏதோ ஒரு வெற்றி வேணும், குறைந்தபட்சம் சில எம்எல்ஏக்களாவது வேணும், இல்லைன்னா கட்சி இல்லாம போயிடும். அதுக்கு நமக்கு கூட்டணி வேணும். நாம கூட்டணியை உருவாக்க முயற்சி செய்தாலும் பிஜேபி விட மாட்டேங்குது. பாமகவையோ சின்ன சின்ன கட்சிகளோ அவங்க பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க. வேற வழி இல்லை, நம்ம சரண்டர் ஆகணும், ஏதோ ஒரு வகையில நம்ம போறோம், முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு இறங்குறாங்க. இது சக்சஸ் ஆகுமா ஆகாதா?
நூறு விழுக்காடு தோல்வியில் போய் முடிய போகிற அணியாக இந்த அணி அமையும். அதனாலதான் நான் சொன்னேன், நீங்க சொன்ன கான்செப்ட்ல நீங்க சொன்னீங்கல்ல, நாங்க ஒரு கூட்டணி வச்சிருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு கூத்து தமிழ்நாட்டுல நடந்துச்சு, தேமுதிக மக்கள் நல கூட்டணி. மக்கள் நல கூட்டணியோடு தேமுதிக என்னன்னா, தேமுதிக அவங்க தனியா, மக்கள் நல கூட்டணி தனியா. மக்கள் நல கூட்டணிக்கும் தேமுதிகவுக்கும் ஒப்பந்தமா மக்கள் நல கூட்டணியினுடைய தொகுதிகளை வாங்கிக்கிட்டு பிரிச்சு கொடுத்துவாங்க. இப்படி ஒரு கூத்தை நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டீங்களா? அந்த கூத்தையும் நானும் சேர்ந்து தான் அடிச்சேன், ஒத்துக்கிறேன் உங்ககிட்ட. நீங்க ஏளனமா சிரிக்க கூடாது, நீ எல்லாம் இப்ப அங்கதானே இருந்த அப்படின்னு, அதெல்லாம் புரியுது. அது மாதிரி ஒரு ஒப்பந்தத்துக்கு வர போறாங்க எடப்பாடி பழனிசாமின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? அப்படியான பேச்சு தான் இன்றைக்கு அரசியல் நிலவரமா இருக்கு. ஓகே, இருக்கட்டுமே. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு சூழல் அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து கடைசி ஆணியை அதிமுகவினுடைய சவப்பெட்டிக்கு அடிக்கிறீங்கன்னு நான் சொன்னேன். ஏன் தெரியுமா? இப்ப இருமொழி கொள்கைக்காக நான் பேச போனேன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார்ல, இப்ப புது ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காருல்ல, அதை ஏத்துக்குச்சா பாஜக? அதை ஏத்துக்குதா சார் பாஜக? அப்ப நீங்க என்ன சொல்லி எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீங்க வருவீங்க? அப்ப நாங்க கேட்க மாட்டோமா களத்துல? ஏயா நீ வந்து இருமொழி கொள்கையை பத்தி பேசுறேன்னு போனியே, ஜெயலலிதா பாதுகாத்த கொள்கை, எம்ஜிஆர் அவர்கள் அரணமைத்த கொள்கை, திராவிட இயக்கம் பற்றி பிடித்து கொண்டிருக்கிற கொள்கை, அந்த கொள்கைக்கு ஆபத்து வந்துருச்சே, அது தக்க வைக்குமா பாஜக? இல்ல அதை அப்படியே காத்துல விட்டுட்டு கூட்டணி வச்சிருக்கியான்னு கேட்போம்ல, அதுக்கு என்ன பதில்? இன்னைக்கு சட்டப்பேரவையில தீர்மானம் கொண்டு வந்தார் வக்பு சீர்திருத்த மசோதாவை எதிர்த்து, அதுக்கு ஆதரவு தெரிவிச்சதாக அதிமுக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருச்சு இல்ல, இதுக்கு என்ன பதில சொல்ல போகுது பாஜக? நீங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு என்ன பதிலோட வர்றீங்க? டீலிமிட்டேஷன், தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கையை உயர்த்தாமல் மற்ற மாநிலங்களுடைய எண்ணிக்கையை உயர்த்தி தென்னிந்தியாவை நசுக்குகிற வேலையை செய்யறாங்கன்னு இந்திய துணை கண்டத்துக்கே ஒரு எச்சரிக்கை மணி அடிச்சாரே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அதுல அண்ணன் ஜெயக்குமார் தான் வந்து கலந்துகிட்டு உங்களுக்கு துணை நிற்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அண்ணன் ஜெயக்குமார் தான் வந்தார் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு, சொல்லிட்டு போயிருக்கிறாருல. இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் பாஜக ஏற்குதா? பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன? இந்த குறைந்தபட்ச கடைசி காலங்களில் நடந்திருக்கிற இந்த மூன்று விவகாரங்களில் உங்களுடைய கருத்தை பாஜக ஏத்துக்கிச்சா? அதெல்லாம் விட்டுருவோம் சார், இதெல்லாம் கொள்கை சார்ந்த பிரச்சனை சார். உங்களோடு இன்றைக்கு வந்து அமித்ஷாவை சந்தித்திருக்கிற உங்களுடைய வலதுகரமாக அறியப்படுகிற எஸ் பி வேலுமணி ஒரு அரிய கருத்தை சொன்னார்ல எட்டு மாசத்துக்கு முன்னாடி, எங்களுக்கு அமித்ஷாவோடு பிரச்சனை இல்லை, அண்ணாமலையோடு தான் பிரச்சனை சொன்னாரா?
அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டீங்களா? இப்ப யாரோட ஒப்பந்தம் போடுவீங்க? நேரடியா amit shah தான் வந்து உங்கள்ட்ட ஒப்பந்தம் போட போறாரா? நீங்க இங்க ஒப்பந்தத்தை போட்டு கை குலுக்க வேண்டியது யாரு? எங்க அண்ணன்ட்ட தான். அண்ணா வணக்கங்கண்ணா, வாங்கண்ணா, அண்ணா அண்ணா அதெல்லாம் நம்ம பேசிக்கலாம்ண்ணா, அதெல்லாம் ஒண்ணு இல்லைண்ணா, ஒண்ணு இல்லைண்ணா, கொங்குல நம்ம பாத்துக்கலாங்கண்ணா அப்படின்னு உங்களை தொங்குல விட போறாருல, அவர்கிட்ட நீங்க ஒப்பந்தம் போட போறீங்களா? எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீங்க போட போறீங்க?
இல்ல, அதுவும் பேசி இருக்கிறோம்னு சொல்றாங்களே, அதுக்கு அதுக்கு ஒரு டீமை போடுங்க.
அதை நீங்க சொல்லுங்க.
அண்ணாமலையோட எங்களுக்கு ஒரு நல்ல உறவு இல்லை, அதனால வானதி சீனிவாசன் அல்லது நயினார் நாகேந்திரன் இந்த மாதிரி நாங்க பேசுறதுக்கு ஏத்த மாதிரி
ஹெச் ராஜா ஓகேவா? நல்ல டீம்னா
எச் ராஜா கூட ஓகே தான்றாங்க. அண்ணாமலை வேண்டாம், தனிநபரா இல்லாம ஒரு டீமா போட்டீங்கன்னா நாங்க அவங்களோட கன்வே பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க.
அமித்ஷாவினுடைய சந்திப்புக்கு முன்பாக தமிழ்நாட்டில் ஒரு இருபது விழுக்காடு வாக்குகளை அதிமுக தக்க வைத்துக் கொள்ளும் என்கிற ஒரு சூழல் இருந்துச்சுல்ல, அது ரெண்டு நாள்ல சுத்தமா உடைஞ்சி சுக்குநூறு ஆகியிருக்கு. இப்ப பாஜக தலைமையிலான அந்த அணி அதிமுக இருவரும் சேர்ந்து போட்டியிட்டால் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இருநூறு என்கிற இலக்கை நிர்ணயித்திருக்கிற முதலமைச்சரினுடைய லட்சியம் வெல்வது உறுதி. அதுல ஒரு மாற்று கருத்தும் இல்லை. படுத்துக்கொண்டே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணி வெற்றி பெறும். இவர்கள் மண்ணை கவ போகிறார்கள். இதில் எந்த விதமான சங்கடமும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்காது. இதுதான் யதார்த்தமான களச்சூழல். இப்படியே இவர்கள் வருவதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஏன்னா அப்பதான் இன்னும் ஐந்தாண்டு காலம் இவர்கள் என்னவெல்லாம் பாடுபட போகிறார்கள் என்பதை தமிழ்நாடு பார்க்கும். ஆனா ஒரே ஒரு கவலை சார், அதிமுக என்கிற இயக்கம் அழிந்து விடக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாற்று அதிமுக, அதிமுக என்கிற இயக்கத்துக்கு மாற்று திமுக. இப்படித்தான் இந்த அரசியல் அரை நூற்றாண்டு காலமாக உருண்டிருக்கிறது. இது இப்படியே உருண்டோட வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டுக்கு நன்மை பயக்கும். ஆனா இவங்களுடைய சூழல் இன்றைக்கு என்ன மாதிரி ஆயிப்போச்சுன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அதிமுக என்கிற இயக்கம் அடியோடு துளை தெரியப்படும். அதிமுக என்கிற இயக்கத்தை தின்று செரிக்கிற வேலையை amit shah துவக்கி வைத்திருக்கிறார். அது தெரியாமலேயே போய் இந்த கசாப்பு கடைக்காரன்ட்ட தான் போய் ஆடு சிக்கும். அந்த மாதிரி இந்த ஆடு போய் கசாப்பு கடைக்காரன்ட்ட நல்லா சிக்கி இருக்கு. கொத்துக்கறி போட போவது உறுதி.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.